வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன பிள்ளையார் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பாசி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே 5 mm தான். பாருங்கள், முதல்ல வெள்ளை கலர், மஞ்சள் கலர், பச்சை, கருப்பு, சிவப்பு, இது கோல்டன் பாசி. இது எல்லாமே 5 mm தான் எடுத்திருக்கேன். இது மட்டும் ஒரே ஒரு பாசி மட்டும்தான் இது வேணும் 2 mmல. அதனால் ஒரு 2-3 பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று போதும் நமக்கு. இந்த பாசி எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம ஒரு பிள்ளையார் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 2.5 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு 4 பாசி போட்டுக்கிடுங்க முதல்ல. இதில் இந்த வெள்ளை கலர் பாசியில் பாருங்கள், 4 பாசி போட்டு வச்சுருக்கேன். இந்த 4வது பாசியில் இன்னொரு சைடில் உள்ள ட்ரெயினை நம்ம குறுக்க விட்டு எடுத்துடலாம். குடிச்சு இப்படி சென்டர் படுத்திவிடுங்க. பாருங்கள், 4 பாசி வச்சு ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம். அடுத்தது போடும்போது இடது பக்கத்தில் 2 பாசியும் வலது பக்கம் ஒரு பாசியும் போட்டுடலாம். இந்த இடது பக்கத்தில் போட்ட பாருங்கள், இந்த ரெண்டாவது பாசியில் ட்ரெயினை விட்டு எடுத்திருக்கோம். பாருங்கள், 2 பூ போட்டிருக்கோம். இன்னும் 2 பூ இதே மாதிரி போட்டிருக்கோம். இந்த சைடு 2 பாசி, இந்த சைடு ஒரு பாசி, இன்னும் 2 பூ போடுங்க. இப்போ 4 பூ வரும். அஞ்சாவது பூவில் பார்க்கலாம். பாருங்கள், 4 பூ போட்டிருக்கோம். அஞ்சாவது பூ போடும்போது ஒரே சைட்லேயே 3 பாசியும் போட்டுடலாம். நமக்கு லைன் திரும்பி வரும். பாருங்கள், இப்படி திருப்பி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு இப்படி இந்த சைடு கைவாக்கு வரும்னா இப்படி வச்சுக்கிடுங்க, அல்லது இப்படி வரும்னாலும் இப்படி வச்சுக்கிடுங்க. எப்படி உங்களுக்கு வசதியோ அப்படி வச்சுக்கிடுங்க. நான் இப்படி வச்சுருக்கேன். அடுத்தது இந்த வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினில் ஒரு வெள்ளை, கருப்பு, வெள்ளை, இது பிள்ளையாருக்கு கண் வைக்கிறோம். பாருங்கள், இப்போது இந்த ஒரு பூவில் கண் போட்டிருக்கோம். அடுத்தது 3 பூவுமே வெள்ளை கலர் பாசி தான் போடணும். 2 பாசி போடணும். அதுக்கு பிறகு 2 பாசி, அதுக்கு பிறகு ஒரு 2 பாசி போட்டுட்டு இந்த பாசியில் வரும்போது நான் சொல்கிறேன். பாருங்கள், 3 பூ போட்டிருக்கோம். இனி அடுத்தது இந்த ட்ரெயினில் போடணும். ஒரு வெள்ளையும் ஒரு கருப்பும். கருப்பில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த சைடு ஒரே சைடே 3 பாசியும் போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ 3 பாசி போட்டிருக்கோம். இந்த 3 பாசியும் போட்டுட்டு பக்கத்து டொயின்லேயும் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த லைன் ஃபுல்லாகவுமே வெள்ளை கலர் பாசி தான் வரணும். இன்னும் 4 பூ போடணும், போட்டுருங்க. பாருங்கள், 4 பூ போட்டிருக்கோம். 5 பூ போட சொன்னேன். இனி அடுத்தது போடும்போது இந்த சைடு 2 பூ 2 பாசி போட்டுருங்க. அடுத்தது இந்த பக்கமாக வர போகிறோம். இந்த சைடு 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 3 பாசி போட்டிருக்கோம். இதில் ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ பக்கத்து பாசியும் எடுத்துக்கிடலாம். அடுத்தது இந்த டொயினில் வெள்ளையும் சிவப்பும், அடுத்தது கோல்டு கலர் பாசியும் சிவப்பு பாசியும் போட்டுடலாம். இது நம்ம வந்து நெத்தியில் திலகம் வைக்கிறோம், பொட்டு மாதிரி இருக்கும். இனி இதில் அடுத்தது வரக்கூடியது ரெண்டுமே வெள்ளை கலர் பூ தான் வரும். முதல்ல இந்த டொயினில் 2 பாசி போடணும். அடுத்தது பூ போடும்போது இந்த டொயினில் 2 பாசி போடணும். அப்போ தான் நமக்கு திரும்பி வரும். போட்டுருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்படி போட்டு முடிச்சிருக்கோம். இப்படி திருப்பி வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு வசதிக்கு தகுந்தாப்பில். இப்போ இந்த சைடு டொயினில் 2 கோல்டு கலர் பாசி ஒரு வெள்ளை இதுவும் போட்டுடலாம். அடுத்தது இந்த டொயினில் வெள்ளையும் சிவப்பும். பாருங்கள், அடுத்ததும் வெள்ளை கலர் பாசியும் சிவப்பு கலர் பாசியும் ஒன்றும். இதில் இது போட்ட உடனே போட்டு நம்ம போட்டுறது இதில் ஃபினிஷ் ஆயிரும். பாருங்கள், இப்படி தான் நம்ம போட்டு முடிச்சிருக்கோம். இதே போல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம இப்போது இந்த லைனில் நமக்கு எல்லாமே 5 பூ வந்திருக்கு. இதுக்கு மேலே லைனில் 3 பூ தான் வரணும். அதனால் நம்ம இந்த ஒரு பூ லாஸ்ட்டில் உள்ளதை போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பாசியில் நம்ம ட்ரெயினை எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல ஒரு வெள்ளை பாசி இந்த ட்ரெயினில் போடணும். ஒரு வெள்ளை கலர் பாசி 2 கோல்டு போட்டுடலாம். பாருங்க, போட்டுட்டு இந்த பாசியில் இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு முதல்ல ஒரு பூ ஒரு பாசி போட்ட பிறகு அதை 3 பாசி போட்டதில் இந்த வெள்ளை கலர் பாசியில் இப்படி மேல் பக்கமாக எடுத்துடலாம். அப்போ நமக்கு இதில் ஒரு பூ வந்துடும். இனி அடுத்தது இந்த 4 இந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டால் நமக்கு இந்த லைனில் 5 பூவும் ஃபினிஷ் ஆயிரும். ஒரு வெள்ளை பாசி போட்டுடலாம். அதில் பாருங்கள், அடுத்த பூ போடும்போது இந்த ட்ரெயினில் 2 கோல்டு பாசியும் ஒரு வெள்ளையும், அடுத்தது 2 வெள்ளை பாசி. பாருங்கள், இந்த பூ இப்படி போட்டிருக்கோம். இனி அடுத்தது பக்கத்து பாசியே எடுத்துக்கிட்டு இன்னொரு பூ போட்டுட்டு தான் நம்ம நடுவில் உள்ள பூ போட போகிறோம். இந்த பக்கத்தில் இந்த ட்ரெயினில் ஒரு வெள்ளை கலர் பாசியும், அதாவது இந்த ட்ரெயினில் போடணும், ஒரு வெள்ளையும் 2 கோல்டும். பாருங்கள், ஒரு வெள்ளை பாசியும் 2 கோல்டும் போட்டு வச்சுருக்கோம். இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும்.
கொடுத்து எடுத்துகிட்டா நமக்கு இதில் ஒரு பூ வந்துடும். இனி இந்த பாசிலையும் கொடுத்து மேல் பக்கமாக எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இப்படி வரும். இப்போ இதில் ஒரு வெள்ளை பாசி போட்டுடலாம். இப்போ இந்த சைடு 2 பாசியும் இந்த சைடு ஒரு கோல்டு கலர் பாசியும் போட்டுட்டு இந்த டொயினை இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இதில் வந்து இது பிள்ளையார் தலை வந்து இதில் முடிஞ்சிட்டு இப்போ இன்னொரு 5 பாசி ஒரே சைடோடு போட்டுட்டு இந்த டைமில் கொண்டு வந்து நாட் போட்டுடலாம். இது வந்து நம்ம சுவரில் கொறுத்து போடுறதுக்காக ஒரு கொளுத்து மாதிரி போட போகிறோம். பாருங்கள், இதை கொளுத்தி போடுறதுக்காக ஒரு ஆணியில் இப்படி போடலாம். இதை போட்டாச்சு. இப்போ அந்த சைடில் நான் கொறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், நான் இப்போ ஒரு காது போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு காது எப்படி போடணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். காது போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் பூ தான் தேவைப்படும். இதில் ஒரு 4 பூ, அடுத்தது ஒரு 3 பூ, பிறகு ஒரு இந்த சைடில் ஒரு பூ, இவ்வளோ தான் போடணும். ஒரு அடி ஒயர் போதும். முதல்ல ஒரு பச்சை கலர் பாசி 3 பாசியும் ஒரு வெள்ளை பாசியும் போட்டுட்டு இந்த வெள்ளை பாசியில் இந்த ஒரு சைடு ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. பாருங்கள், இப்படி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இனி இந்த சைடில் இப்படி எப்படி வச்சுக்கிடுங்க. இந்த சைடில் உள்ள ட்ரெயினை இந்த கண்ணு பக்கத்தில் ஒரு பாசி இருக்குது பாருங்கள், அந்த பாசியில் கொடுத்து எடுத்துருங்க. கொடுத்து எடுத்தாச்சு. இனி இந்த சைடு இடது பக்கத்து ட்ரெயினில் 2 வெள்ளை பாசி போட்டுடலாம். இந்த பக்கம் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும் ரெண்டாவது பாசியில். அடுத்தது இந்த ட்ரெயினில் 2 பாசி போட்டுருங்க. அடுத்தது இந்த ட்ரெயினில் ஒரு கோல்டு கலர் பாசியும் ஒரு வெள்ளை பாசியும். இப்போ இந்த பக்கத்தில் இதில் மேல் பக்கமாக இருக்கக்கூடிய ட்ரெயினில் பார்த்துக்கிடுங்க, 2 கோல்டு கலர் பாசியும் ஒரு வெள்ளையும். அடுத்தது பாருங்கள், கீழ் பக்கமாக இருக்கக்கூடிய ட்ரெயினில் ஒரு வெள்ளை கலர் பாசியும் 2 கோல்டு பாசியும் போட்டுட்டு இந்த சைடில் உள்ள பாசியில் இப்படி இந்த பக்கமாக கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இந்த ட்ரெயினில் தான் இப்படி கீழ் பக்கமாக இருக்கக்கூடிய ட்ரெயினில் ஒரு வெள்ளையும் ஒரு 2 கோல்டும் போட்டு வச்சுருக்கோம். இந்த ட்ரெயினை தான் மறுபடியும் இந்த பச்சை கலர் பாசி பக்கத்தில் இருக்குது பாருங்கள், ஒரு வெள்ளை பாசி, அதில் இப்படி இந்த பக்கமாக கொடுத்து எடுக்கணும். இப்படி குறுக்க கொடுத்து எடுத்துட்டு மறுபடியும் இந்த வெள்ளை பாசியில் கொடுத்து எடுத்துருங்க. இது நமக்கு இந்த பக்கத்தில் 3 பூ வந்திருக்கு. நடுவில் இதில் ஒரு பூ தான் வரணும். அதுக்காக தான் நம்ம இந்த பூவை போட்டுட்டு அதுக்கு பிறகு இது போடுவோம். இப்போ இதில் ஒரு கோல்டு கலர் பாசி போட்டுடலாம்.
போட்டுட்டு இந்த பக்கத்தில் இதை எப்படி குறுக்க விட்டு எடுத்துட்டு இனி இந்த பக்கத்தில் 3 பாசி கோல்டு கலர் போட்டுட்டு இதில் நாட் போட்டுடலாம். பாருங்கள், இதில் இந்த காதும் போட்டு முடிச்சாச்சு. இதில் நாட் போட்டுட்டு பக்கத்தில் 2 பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நம்ம காது எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. தலை போட்டிருக்கோம் ஃபுல்லாகவுமே. இனிமேல் துதிக்கை போடுறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.